ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முதல் வகுப்பு மூன்றாம் பருவம் தொகுதி 1 கணக்கு தான் பார்க்க போகிறோம். அதில் அலகு 1 வடிவியல், உருளுதல், சறுக்குதல் மற்றும் பொருட்களை வகைப்படுத்துதல் பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் குட்டீஸ், இங்கே சில பொருட்களை நாம் வச்சுருக்கோம். இந்த பொருட்கள் உருளுதா சறுக்குதா அப்படின்றத நாம் இப்போ பார்க்க போகிறோம். சில பொருட்கள் வந்து வளைவாக இருக்கிற அமைப்பு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து உருளும். தட்டையாக இருக்கிற பொருட்கள் எல்லாமே சறுக்கும். சரி, எந்தெந்த பொருட்களெல்லாம் உருளுது, எந்த பொருட்கள் எல்லாம் வந்து சறுக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஒரு சறுக்கு மரம் வச்சுருக்கோம். பார்க்கிலலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா சறுக்கு மரம்? அது மாதிரி ஒரு பலகையை வச்சு நான் உருவாக்கியிருக்கேன். அதில் எந்த பொருள் வந்து உருளுது? ஃபஸ்ட்டு நம்ம ஆரஞ்சை பயன்படுத்துகிறோம். ஆரஞ்சை நான் இங்கே வைக்க போகிறேன். என்ன பண்ணுது பார்க்கலாம். உருண்டுச்சு இல்லையா? உருளிச்சு. அடுத்து பென்சில் உருண்டு போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த புத்தகத்தை வைக்க போகிறேன். சறுக்குச்சு இல்லையா? நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இதனோட வளைவான பகுதி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணுது? ஃபாஸ்ட்டாக உருண்டுடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த டப்பா, அதே டப்பா இப்படி வைக்கும்போது என்ன பண்ணு? தட்டையான பகுதியில் வைக்கும்போது சறுக்கி வரும். அடுத்து பஸ்ஸோட வீல் உருளையாக இருக்கு இல்லையா, அது ரிங். இங்கே ஒரு பாக்ஸ், தைல டப்பா இருக்கு இல்லையா, அதனோட பாக்ஸ் வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு இது காயின். இது தட்டையாகவும் இருக்குது, இந்த பக்கம் வளைவாக இருக்குது. தட்டையான பகுதி வந்து சறுக்கும். அதே காயின் வளைவான பகுதியில் உருளும். அது மாதிரி தான். இப்போ உங்கள் பாக்ஸ் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்கெட்ச் யூஸ் பண்ணலாம். சறுக்குது, உருளுது. அடுத்து ரப்பர் யூஸ் பண்ணலாம். தட்டையாக இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுது? சறுக்கி போகுது, சறுக்குதல். அடுத்து இந்த டிஃபன் பாக்ஸ் தட்டையான பகுதி வைக்கும்போது சறுக்கி போகுது. தீப்பெட்டி சறுக்கு போகுது.
பால் மாதிரி ஆரஞ்சு மாதிரியான பொருட்கள் வளைவு பகுதியை மட்டும் வைக்கிறதுனால இதெல்லாம் வந்து உருண்டு தான், இப்படி உருண்டு தான் போகும். இந்த புத்தகம் வந்து தட்டையான பகுதியை வச்சிருக்கிறதுனால இது சறுக்கி போகும். சில பொருட்கள் இந்த டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வளைவான பகுதியும் இருக்குது, தட்டையான பகுதியும். அப்போ சறுக்கவும் செய்யும், உருளவும் செய்யும். இந்த மாதிரி ரெண்டு தன்மையும் கொண்ட பொருட்களும் இருக்குது, ஒரே ஒரு தன்மை கொண்ட பொருளும் இருக்கு. ஓகேவா குட்டீஸ்? நான் யாருன்னு இப்ப கண்டுபிடிங்க. ஹாய், நான் தான் சதுரம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நான் யாருன்னு? எனக்கு எத்தனை பக்கங்கள் சொல்லுங்க பாப்போம். எஸ், 4 பக்கங்கள், 4 முனைகள், மூடப்பட்ட உருவம். என்னோட பக்கங்கள் எல்லாமே சமமானவை. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லையா குட்டீஸ்? இப்ப என்னோட அண்ணனை அனுப்புறேன். பாய். ஹலோ குட்டீஸ், வணக்கம். நான் யாரு? என்னோட தம்பி இப்பதான் வந்து போனா இல்லையா, சொன்னா இல்லையா? நான் யாருன்னா செவ்வகம். எனக்கும் எத்தனை பக்கங்கள்? 4 பக்கங்கள். எதிரெதிர் பக்கங்கள் சமம், 4 முனைகள். இப்போ முக்கோணம் தம்பி அனுப்பட்டுமா? பாய். ஹாய், வணக்கம். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். எனக்கும் 3 பக்கங்கள். நான் யார் சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், நான் தான் முக்கோணம். எனக்கு 3 பக்கங்கள், 3 முனைகள். பக்கங்கள் சமமாகவும் இல்ல சமம் இல்லாமலேயும் இருக்கும். பாய். ஹாய், நான் சுற்றி சுற்றி வருவேன். என்னோட வடிவம் என்ன சொல்லுங்க? எஸ், வட்டம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து போனாங்க இல்லையா? சதுரம், முக்கோணம், செவ்வகம் எல்லாரும் வந்தாங்க இல்லையா? நான் தான் வட்டம். என்னை பற்றியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு பக்கங்கள் கிடையாது இல்லையா? ஓகேவா? முனைகளும் கிடையாது. பாய்.